Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம டைலர் ஷாப்பில் கொஞ்சம் கட்டிங் ஒர்க் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். நெக்ஸ்ட் அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ரேட் வந்து எவ்வளோ எவ்வளோ வாங்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷனாகவே வந்து இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா அது என்றைக்குமே நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாகவே வந்து தெரியாது. எல்லாமே ரொம்ப ஈஸியான ஒரு வேலையாக தான் இருக்கும். நம்ம இன்னைக்கு இதோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து எவ்வளோ வாங்குறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 120 ரூபாய் வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து வாங்குறேன். லைனிங் ப்ளவுஸ்க்கு 240 ரூபாய் வந்து வாங்குறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்தோடனே இந்த ப்ரைஸ்க்கு வந்து நான் வந்துடுறது கிடையாது. ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து இன்க்ரீஸ் பண்ணி தான் வந்து நான் இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கிறேன். இதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 7-8 வருஷமாக வந்து 7-8 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸ்க்கு 50 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 100 ரூபாயும் அந்த ரேட்டுக்கு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். வருஷங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆக ஆக நான் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து அதே ப்ரைஸ்லேயே தான் வந்து வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப ஒவ்வொரு வருஷமும் ரேட்டு ஏற்றணும், அப்போ தான் வந்து ஒரு டைலர் கடை அப்படின்னா வருஷம் வருஷம் ரேட்டு ஏற்றணும். இப்போ ஜென்ட்ஸ் டெய்லர்ஸ் எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க, நீயும் அந்த மாதிரி வந்து பண்ணு, எனக்கு தெரிஞ்சு எல்லா கடைகள்லையுமே அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வருஷம் வருஷம் 10 10 ரூபாயாக வந்து நான் வந்து ஏற்ற ஆரம்பித்தேன். அப்படியே வந்து சாதா ப்ளவுஸ்க்கு 60, 120, 70, 140, 80, 160, 90, 180, 100 ரூபாய், 200 ரூபாய் இந்த மாதிரி வந்து படிப்படியாக படிப்படியாக ஏறி ஏறி தான் வந்து இப்போ நான் வந்து சாதா ப்ளவுஸ்க்கு 120 ரூபாயும் லைனிங்க்கு 240 ரூபாயும் வந்து வாங்குறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ரேட்டு எப்போ நம்ம ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நியூ இயர் அப்போ வந்து ரேட் ஏற்றுவாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ரேட் ஏற்றிடுறது. ஏன்னா அது அப்பையிலேருந்தே அப்படியே பழகியாச்சு. தீபாவளிக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடி எல்லா கஸ்டமர்ஸுமே நம்மக்கிட்ட வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அந்த டைமில் நம்ம வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கும் வந்து அது ஒரு கெயினாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்போ நம்மக்கிட்டே ரெகுலராக வந்து தைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் வருஷம் 10 ரூபா நான் ஏற்றிடுவேன் அப்படிங்கிறது. அதனால இந்த தடவை வந்து வரப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு முன்னாடியே வந்து நான் வந்து ரேட் ஏற்றிட்டேன். எல்லாத்துக்கிட்டேயும் வந்து அதை இன்ஃபார்மும் வந்து பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ரேட் வந்து ப்ளவுஸ்க்கு ஏற்றிடுவேன், 10 10 ரூபாய் அதிகமாயிரும் அப்படிங்கிறதையும் வந்து நான் வந்து சொல்லிடுவேன். நெக்ஸ்ட் இதெல்லாம் கூட பரவாயில்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடுத்ததாக வர்றது சுடிதார் செட்டுக்கெல்லாம் எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறது தான். சுடிதார் செட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டார்டிங் ஸ்டிச் பண்ணும்போது 200ல் வந்து நான் பண்ணினேன். 200ல் வந்து பண்ண ஆரம்பித்தேன். அது அப்படியே வந்து இன்க்ரீஸ் ஆகி ஆகி அது சுடிதாருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுக்கா நான் வந்து ரேட் ஏற்றுறது கிடையாது. ஒரு 2 இயர்ஸ்க்கு ஒன் டைம் அந்த மாதிரி தான் வந்து ரேட் ஏற்றுறது. ஒரு 50 ருபீஸ் அப்படியே வந்து, இல்லைன்னா ஒரு 25, 30 அந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்ம வருஷம் வருஷம் எப்படி நமக்கு கட்டுப்படி ஆகுதோ அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். நான் இப்போ ரீசன்ட் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து ஒரு 3 to 4 இயர்ஸாகவே 300 ருபீஸுக்கு தான் வந்து சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து 350 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். நான் கஸ்டமர்கிட்ட ரீசனும் சொல்லிடுவேன். நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 3-4 வருஷமாகவே சுடிதாருக்கு ரேட் ஏற்றலை, இப்போ தான் 350 ருபீஸ் வந்து வாங்குறேன் அப்படின்னு. சுடிதாருக்கு அப்படியே ஸ்டிச்சிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து பைப்பிங் த்ரெட் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. நெக்குக்கு, பேக் நெக்குக்கு, ஃப்ரண்ட் நெக்குக்கும் ஏதாவது டிசைன், சிம்பிளான ஒரு டிசைன் இல்லை வந்து அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி டிசைனும் வந்து வச்சு கொடுத்துருவேன். பேண்ட்டுக்கு எல்லாமே கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் வந்து பேண்ட்டு ஸ்டிச் பண்ணுவேன். அதே மாதிரி சுடிதாருக்கு டிசைன் வைக்கிறனாலும் கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் வந்து பண்ணுறது. நாட் வந்து கம்பல்சரி அவங்க வச்சு கொடுத்துட்றது, அதுக்கு எதுவுமே தனியாக சார்ஜ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அப்புறம் பேண்ட்டுக்கு ஒரு சிலர் வந்து கிளாத்தில் வந்து போடுவாங்க. நான் வந்து நாடா, ரெடிமேட் நாடா இருக்குது இல்லைங்களா, அந்த நாடாவே வந்து போட்டு கொடுத்துட்றது. இந்த மாதிரி தான் நான் வந்து சுடிதார் செட் ஸ்டிச் பண்ணுறேன். இதுக்கு வந்து 350 ருபீஸ் வந்து வாங்குறேன். நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ எல்லாமே வந்து லாங் ஃப்ராக் எல்லாமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லாங் ஃப்ராகுக்கு எவ்வளோ வந்து ரேட் வாங்கலாம் அப்படிங்கிறதும் வந்து ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. இப்போ நம்ம நார்மலாக சாரீல ஃப்ளீட்டட்ஸ் எல்லாம் வச்சு லாங் ஃப்ராக் தைக்கிறோம் அப்படின்னா நான் வந்து 300 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேயர் ஃப்ராகு, அப்படி இல்லைன்னா அம்பர்லா ஃப்ராகு, அப்படி இல்லைன்னா பேனல் கட்டு, இந்த மாதிரி ஃப்ராக் எல்லாம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப 400 ருபீஸ், 500 ருபீஸ் நம்மளோட ஸ்டிச்சிங் டைமுக்கு தகுந்த மாதிரி நான் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்குவேன். எக்ஸ்ட்ராவாக அவங்க ஏதாவது இன்னும் பஃப் கை கேட்டாங்கன்னாவோ இல்லை எக்ஸ்ட்ரா இன்னும் ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னாலும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து லைனிங் வந்து கஸ்டமர் கேட்கறனால நானே வந்து போட்டுக்கிறேன். என்கிட்ட 2 குவாலிட்டியில் இருக்குது. ஒன்று வந்து 40 ரூபாயிலையும் இருக்குது, இன்னொன்று வந்து 50 ரூபாயிலையும் இருக்குது. எனக்கு வந்து அந்த லைனிங்கில் ஒரு 5 ருபீஸ் to 10 rupees அதுக்குள்ளார வந்து ஒரு இன்கம் வந்து வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இது பண்ணிக்கிறது. ஃபால்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபால்ஸும் நானே வந்து போட்டுக்கிறது.
அடுத்தது வந்து புடவை ஓரடிக்கிறதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ லுங்கி எல்லாம் மூட்டுறாங்க, லுங்கி மூட்டுறதுக்கு எவ்வளோ வாங்குறது அப்படிங்கிறதும் வந்து ஒரு டவுட்டாக இருக்கும். லுங்கியை மூட்டுறதுக்கு வந்து 30 ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணுறேன். இதுவே ஒன்று அப்படின்னா 30, இல்லை ஒரு 4-5 இருக்குது அப்படின்னா அப்போ கொஞ்சம் கம்மி பண்ணி ஒரு 25 இல்லை 20 அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக ஆக கொஞ்சம் கம்மி பண்ணி நம்மளும் வந்து வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப்புக்கு கை வைக்கிறதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. டாப் வந்து நம்ம கை வைக்கிறதுக்கு 50 ருபீஸ் நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். சைடில் ஒரு தையல் போட்டு கை வந்து பிரித்து அதை கீழே மடித்து தைச்சி ஓவர்லாக் போட்டு அதுக்கப்புறம் அதில் அட்டாச் பண்ணுறதுக்கு நான் வந்து 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டிஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ வாங்கலாம். நைட்டி வந்து நம்ம ஒரு தையல் மட்டும்தான் போடுறோம் அப்படின்னா ஆம்கோலுக்கு, ஷோல்ட்ரு, ஜிப்பு இருந்தால் ஜிப்புக்கு, நெக்ஸ்ட் வந்து சைடில் இதுக்கெல்லாம் தையல் போடுறதுக்கு 30 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஏதாவது மடித்து தைக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கை வந்து கொஞ்சம் மடித்து தைக்கணும், ரொம்ப கீழால இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு 10 ருபீஸு, கீழே பாட்டம் மடித்து தைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 10 ருபீஸு. அப்போ மொத்தமாக வந்து நமக்கு எப்படி மடித்து தைச்சாலுமே வந்து ஒரு 50 ருபீஸில் வந்து நம்ம நைட்டி வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாவாடை இன்ஸ்கர்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு தையல் போடுறதுக்கு எவ்வளோ வாங்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து கீழே பாட்டம் மடிச்சு தைக்கணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா 10 ருபீஸு அந்த மாதிரி நான் வந்து கால்குலேட் பண்ணிக்குவேன். புடவைக்கு ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சு தைச்சு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு வந்து ஒரு டவுட் இருக்கும். தனியாக வந்து இப்போ சாரிக்கு ஓரடிக்கிறது அப்படின்னா 30 ருபீஸ் வந்து வாங்கிக்கிறது. ஏன்னா ரொம்ப வருஷமாகவே புடவைக்கு ஓரடிக்கிறதுக்கு 20 ரூபாய் தான் வந்து வாங்கிட்டு இருந்தது. இப்போ தான் வந்து 30 ரூபாய் வந்து வாங்குறது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபால்ஸும் புடவை ஓரடிக்கிறது ரெண்டுமே வந்து சேர்த்தியே வந்து நான் வந்து ஃபால்ஸும் அடிக்கணும் ஓரமும் வைக்கணும் அப்படின்னா ஓரமும் அடிக்கணும் அப்படின்னா நான் வந்து 25 25 50 போட்டுக்குவேன். அப்படி இல்லை வெறும் ஓரம் மட்டும்தான் புடவையில் அடிக்கிறோம் அப்படின்னா 30 ரூபாய் வந்து போட்டுக்கிறது. ஃபால்ஸ் மட்டும்தான் வச்சு ஸ்டிச் பண்ணும் அப்படின்னாலும் நான் 30 ரூபாய் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே ஃபால்ஸோட ரேட்டு நம்ம போட்டுட்டு அதோட கால்குலேட் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கலாம். ஒரு சில இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒட்டுக்கா வந்து புடவைக்கு ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சு தைக்கிறதுக்கு அவங்களே ஃபால்ஸும் போட்டுக்கிறதுக்கு 100 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு அந்த கால்குலேஷன் படி பார்த்தா நான் வந்து ஒரு 80 90 அந்த மாதிரி ஃபால்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஃபால்ஸ்க்கு 80 ரூபாயும் வரும், ஒவ்வொரு ஃபால்ஸ்க்கு 90 ரூபாயும் வரும். அந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டைக்கெல்லாம் எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டைக்கு நான் வந்து 250லேருந்து 300 350 அந்த மாதிரி வந்து வாங்கிக்கிறது. கொஞ்சம் வந்து ஒர்க்கு கம்மி, பஃப் கையெல்லாம் வேணாம், ஒரு நார்மலான டிசைனு, முன்னாடி எல்லாம் டிசைன் பெருசாக எதுவும் வேணாம் அப்படின்னாங்கன்னா அதில் அதுக்கு தகுந்த மாதிரி வேலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரேட் வந்து பார்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு வேலையுமே செய்கிறது இப்போ ஒரு நாட் கேட்டாலுமே வந்து இப்போ நார்மல் ப்ளவுஸ்க்கு நாட் வச்சு தைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு 20 ருபீஸ் வந்து வாங்கிக்குவேன். எப்பயுமே நாட் வச்சு தைக்கிறதுக்கு 20 ருபீஸ் தான். அதுக்கப்புறம் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண சொன்னாங்க அப்படின்னா ப்ளவுஸுக்கு 50 ருபீஸ் வந்து வாங்கிக்கிறது. 50 ருபீஸ்க்கு நம்ம லேஸ் வந்து ஃபுல்லாக பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு, கைக்கு இது எல்லாத்துக்கும் வச்சு தைச்சு அதை வச்சு ஸ்டிச் பண்ணுற சார்ஜோட நம்ம வந்து அதை வாங்கிக்கலாம். ஸ்டோன் லேஸ் வந்து வச்சு தைக்கிறதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸ்டோன் லேஸ் பார்த்தீங்க அப்படின்னா மீட்டர் வந்து 35, 45, 50 இந்த மாதிரி எங்கிட்ட நிறைய ரேஞ்சில் இருக்குது. மீட்டர் நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அதோட ப்ளஸ் அதோட வந்து ஒரு 20 ருபீஸ் ஸ்டிச்சிங்காகவும் நான் வந்து அதை கூட வந்து ஆட் பண்ணிக்குவேன். எனக்கு அது வந்து போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ஸ்டோன் லேஸ் வச்சு தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அதோட வந்து கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகும், ஸ்டிச் பண்ணுற டைமிங். அதுக்காக அந்த 20 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். நம்ம ஒரு வேளை தைக்கும் போது ஊசி உடஞ்சிட்டாலோ ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாலுமே வந்து நமக்கு அதை சரி பண்ணணும் இல்லைங்களா, அதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைப்பிங் த்ரெட்டு ப்ளவுஸுக்கு நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைப்பிங் த்ரெட்டு யூஸ் பண்ணி நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, அது அப்படியா இருந்தாலும் சரி, இல்லை ரெடிமேடு ப்ளவுஸுக்கு ரெடிமேடு பைப்பிங் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நான் 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம செய்கிற வேலையை விட அதிகமாக நம்ம வந்து அதில் கொஞ்சம் வேலை வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா princess cut blouse, boat neck blouse இதுக்கெல்லாம் எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸு நார்மல் ப்ளவுஸில் இப்போ நான் 120 ரூபாய் வந்து சாதா ப்ளவுஸ்க்கு வாங்குறேன். அதுவே வந்து சாதா ப்ளவுஸில் பிரின்சஸ் கட் மாடல்லாம் கேட்குறாங்க. அப்படி கேட்குறப்ப 150 ரூபாய் வந்து வாங்கிக்கிறது. அதுவே வந்து லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா 300 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறது. ஏன்னா நமக்கு அந்த கட்டிங் மெத்தடும் வேறு, நம்ம ஆல்ரெடி அதை ஒரு தடவை வந்து பேப்பர் கட் பண்ணி அதுக்கப்புறமே இன்னொரு தடவை கட் பண்ணி அந்த மாதிரி தான் நம்ம வந்து அதை கட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து போட் நெக் கேட்டாலுமே அப்படி தான் கேன்வாஸ் கொடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. கேன்வாஸ் கொடுத்து நம்ம வந்து போட் நெக் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வந்து 300 ரூபாய் அந்த லைனிங் ப்ளவுஸ்னால் 300 ரூபாயில் போட் நெக் வைக்கிறதுக்கு வாங்கிக்கிறது. நெக்ஸ்ட்டு சாதா ப்ளவுஸாக இருந்ததுன்னா அதுக்கும் வந்து 150 வந்து சார்ஜ் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி தான் வந்து நான் ஓரளவுக்கு ரேட் எல்லாமே வந்து பார்த்துக்கிறது. அப்புறம் இதுக்கு மேலே வந்து ப்ளவுஸு சைடு தையல் போடணும் அப்படின்னாங்கன்னா 10 ருபீஸ் இல்லைன்னா 20 ருபீஸ் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கிறது. அதுக்கடுத்து இது பண்ணுறதுக்கு டாப் வந்து தையல் போடணும் அப்படின்னா ஒரு 30 ருபீஸ் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கிறது. நீங்கள் கேளுங்க, நீங்கள் கேட்டு அவங்க கம்மி பண்ணிக்க சொன்னால் மட்டும் நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு நம்ம எடுத்தோடனே நம்மளே ஏன் கம்மியாக வந்து சொல்லணும். அதுவும் இல்லாமல் நம்ம இன்னைக்கு ஒன்று தைக்கிறோம் அப்படின்னா எந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வேறு கலர் நூலே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். சேம் அதே கலர் நூல் யூஸ் பண்ணி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. ஒரு நூல் மாற்றி நம்ம போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதுக்கான நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது நமக்கு ஒன்று கண்டிப்பாக வந்து வேணும். நீங்கள் வாங்குற ரேட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் ஸ்லீவ் எல்லாம் அட்டாச் பண்ணுறதுக்கு நம்ம வந்து எல்போ ஸ்லீவு அந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்போ ஸ்லீவ் வந்து இப்போ ப்ளவுஸு நம்ம வந்து 120 ரூபாய் வாங்குகிறோம் அப்படின்னா எல்போ ஸ்லீவ் கிடையாது, ஃபுல் ஹேண்ட் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல் ஹேண்ட் வைக்கிறப்ப எக்ஸ்ட்ராவாக 30 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணி நம்ம வந்து அதுக்கு 150 ருபீஸ் வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் டிசைனும் வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஸ்லீவ் டிசைனுக்கு நான் வந்து 100 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து சார்ஜ் பண்ணுறேன். அதுக்கும் மேலே நம்மளோட அது டிசைனை பொறுத்து, அதில் நம்ம வைக்கிற லேஸு, நாட்டு, மணி இந்த மாதிரி அதை பொறுத்தும் நம்ம வந்து அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 100 ருபீஸ் பஃப் கையும் பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸ்லேருந்து ஸ்டிச் பண்ணுறது. கொஞ்சம் எனி மாடல்ஸ் பஃப் கையாக இருந்தாலும் சரி அதுக்கு வந்து ஒரு 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிக்கிறது. ப்ளவுஸ் டிசைன்ஸ்க்கு வந்து எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு ப்ரைஸ் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ 250 லைனிங் ப்ளவுஸ்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த 250லேருந்து ஒரு 100 ருபீஸ் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு சிம்பிளான டிசைன் வேணும், ரொம்பலாம் கிராண்டாக வேணாம், சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டார்டிங் வந்து 50 ரூபாய் 100 ரூபாயிலேருந்து ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம 240 வாங்குகிறோம் அப்படின்னா ப்ளஸ் அதோட வந்து ஒரு 100 ருபீஸ் சேர்த்தி 350 ருபீஸ்லேருந்து ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து வச்சுக்கலாம். இது வெறும் வந்து நம்ம வெறும் டிசைனுக்காக மட்டும்தான். அதுக்கும் மேலே அதில் நம்ம யூஸ் பண்ணுற லேஸு, நாட்டு, எக்ஸ்ட்ராவாக மணி இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவே வந்து ஒரு ஸ்டிச்சிங் டைம் பொறுத்து ப்ளவுஸ்க்கு இப்போ நம்ம வந்து எவ்வளோ வாங்குகிறோம் அப்படின்னு, ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரம் ஆகுது, ஒரு 1 மணி நேரம் ஆகுது, 1.5 மணி நேரம் ஆகுது, ஒரு டிசைனுக்கு 2 மணி நேரம் ஆகுது அப்படின்னா இப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு நம்ம வந்து 1 மணி நேரம் ஆகுது அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் தைக்கிற கணக்கு வருது. அப்போ அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக 200 ருபீஸ். இப்போ அதுவே வந்து 2 மணி நேரம் ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து 400 ரூபாய் வாங்கிக்கிறது. இப்போ அது வெறும் வந்து அந்த ஸ்டிச்சிங்க்கான டைமிங்க்கு மட்டும் போட்ட ரேட்டு. அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணுற லேஸு, இப்போ லேஸ் வந்து 1 மீட்டர் யூஸ் பண்ணுறோம், 1.5 மீட்டர் யூஸ் பண்ணுறோம், 2 மீட்டர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு லேஸ் வந்து 10 ரூபாயிலேருந்து 20 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி வந்து எல்லா ரேட்லேயும் கிடைக்குது. இப்போ 2 மீட்ரு 3 மீட்ரு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ 10 ரூபானா 30 ரூபா, எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு 10 ருபீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 20 அந்த மாதிரி வந்து நம்ம எது எதுக்கு எவ்வளோ டைம் வந்து எடுக்குதோ, எவ்வளோ ஸ்டிச் பண்ணுறோமோ, அதில் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ எல்லாத்துக்கும் சேர்த்து அதை வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சாரீலெல்லாம் வந்து பத்துறது கிடையாது கிளாத்து. அந்த மாதிரி கிளாத் வந்து பத்தலைன்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா கிளாத்தோட மெட்டீரியல் வந்து என்ன ப்ரைஸோ அதை போட்டுட்டு அடுத்து வந்து அதோட எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம ஒரு 30 ருபீஸ் 40 ருபீஸ் உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு அதையும் வந்து அதோட வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சாரீக்கு ஒரு 1 மீட்டர் எடுக்கிறோம் அப்படின்னா உள்ளே எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1.20 அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வந்து ஜாயின் போடுற ஒர்க்கே வந்து இருக்காது. ஜாயின் போடாமல் அப்படியே கண்டினியூவாக ஒரு லைனிங் வந்து நெட்டுக்கு நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த இதுவும் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.